உங்கள் அடையாளத்தை வாக்கெடுப்பு நிலையத்திலே உறுதிப்படுத்துவதற்காக பின்வரும் ஆவணங்களை எடுத்துச் செல்லுங்கள். முக்கியமாக தேசிய அடையாள அட்டை. தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் செல்லுபடியாகின்ற ஒரு கடவுச்சீட்டு, செல்லுபடியாகின்ற ஒரு சாரதி அனுமதி பத்திரம், அல்லது இவர் ஓய்வூதியம் பெறுவதாக இருந்தால் பழைய புதிய ஓய்வூதிய அட்டைகள், மதகுருமார்களுக்காக ஆட்களை பதிவு செய்கின்ற திணைக்களம் வழங்கக்கூடிய அடையாள அட்டை, அல்லது முதியோர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அடையாள அட்டை போன்றவற்றை நீங்கள் காண்பிக்கலாம். இந்த ஆவணங்களுக்கு மேலதிகமாக தேர்தல் ஆணைக்குழு இந்த இயலாமைக்கு உட்பட்ட வாக்காளர்களுக்காக ஒரு அடையாள விசேட அடையாள அட்டை ஒன்றை வழங்கியிருக்கின்றது. அந்த அடையாள அட்டையும் அங்கே வாக்களிப்பு நிலையத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதையும் நீங்கள் எடுத்துச் செல்லலாம். இவை இந்த இந்த ஆவணங்கள் உங்களிடம் இல்லாத பட்சத்தில் உடனடியாக உங்கள் பகுதிக்குரிய கிராம உத்தியோகத்தரை நீங்கள் நாடி ஒரு தற்காலிக அடையாள அட்டை, தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவினாலே வழங்கப்படக்கூடிய தற்காலிக அடையாள அட்டையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டால் அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தியும் கூட நீங்கள் வாக்கெடுப்பிலே வாக்களிப்பிலே பங்களிப்பு செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. இவற்றுக்கு மேலதிகமாக உங்களுக்கு தெரியும், தற்போது நாட்டிலே காணப்படக்கூடிய இந்த அடையாள அட்டைகளை விநியோகிக்கின்றதுக்கு அட்டைகள் பற்றாக்குறை காரணமாக ஆட்களை பதிவு செய்கின்ற திணைக்களம் ஒவ்வொரு இந்த நபர்களுக்கும் அடையாள அட்டைக்கு பதிலாக அவரது புகைப்படத்துடன் கூடிய அவரது தரவுகளை அத்தாட்சிப்படுத்துகின்ற உறுதிப்பத்திரம் ஒன்றை வழங்குகின்றார்கள். அது ஒரு பத்திரிகையிலே வழங்கப்பட்ட ஒரு பேப்பரில் இருக்கும், ஏ ஃபோர் பேப்பரிலே அந்த உறுதிப்பத்திரங்களையும் நீங்கள் எடுத்து சென்று காண்பிக்க முடியும். அதுவும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று சாரதி அனுமதி பத்திரம் வழங்குகின்ற போது அந்த சாரதி அனுமதி பத்திர அட்டைகளுக்கு பதிலாக தற்காலிகமாக இந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினாலே செல்லுபடியாகின்ற ஆவணம் ஒன்று வழங்கப்படுகின்றது. அந்த ஆவணத்துக்கும் நீங்கள் வாக்களிப்புக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் எடுத்து அங்கே எடுத்து சென்று இந்த பத்திரங்களை எடுத்து சென்று நீங்கள் உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற போது அடுத்ததாக உங்களது இடக்கை சின்ன விரலிலே சிறிய விரலிலே அழிக்க முடியாத மை இடுவதன் ஊடாக உங்களை வாக்களித்து விட்டீர்கள் என்ற அடையாளத்தை அங்கே உறுதிப்படுத்துவார்கள். அதற்கு நீங்கள் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். அதற்கு மறுக்கின்றவருக்கு வாக்குச்சீட்டு ஒன்று அங்கே விநியோகிக்கப்படுவதற்கு ஏதுநிலை காணப்படாது. ஆகவே தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தேர்தல் உத்தியோகத்தர்களுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் நீங்கள் பூர்ண ஒத்துழைப்பு வழங்கி வாக்குகளை அளிப்பதற்காக அமைதியாக செயற்படுமாறு தேர்தல் ஆணைக்குழு அனைத்து வாக்காளர்களையும் கேட்டுக்கொள்கின்றது.